வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
thiruparankundram த்துல நேற்று மலையில தீபம் ஏற்றதாக அனுமதி கொடுத்த நிலையிலும், அதாவது நீதிமன்றத்துல உத்தரவு பிறப்பிச்ச நிலையிலும் தமிழக காவல்துறையை தடுத்து நிறுத்தியதை எப்படி பாக்குறீங்க சார்?
வயிறெல்லாம் எரியுது சார்.
ம்.
அதாவது நம்ம இந்தியா நாட்டில் தான் வாழ்கிறோமா இல்லை பாகிஸ்தான்லேயோ பங்களாதேஷ்லேயோ வாழ்கிறோமான்னு தெரியாமல் இருக்குது. அதாவது ராம ரவிக்குமாருங்கிற ஒரு நபர் நீதிமன்றத்தை நாடி அந்த அப்பீல் மூலமாக அந்த தீபம் ஏற்றலான்னு சொல்லி நீதியரசர் அதுக்கு கொடுக்குறாரு, உத்தரவு கொடுக்குறாரு. ஆனால் அந்த உத்தரவுப்படி தீபம் ஏத்துறதுக்கு எல்லா மக்களுமே போராடி அந்த வெற்றியை நம்ம பெற்றிருக்கிறோம். ஆனால் திடீர்னு நேற்றுக்கு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் அந்த தீப ஏற்றுற தீபத்தூணில் எந்த விதமான பணியும் செய்யலை. ஆனால் அரசாங்கமே மேல்முறையிடுறாங்க. அதாவது யாரை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி வேலை செய்கிறாங்கன்னு சத்தியமாக தெரியல. இது மக்கள் வந்து விழிப்புணர்வோடு செயல்பட்டால் மட்டும்தான் இந்து சமுதாயத்தை காப்பாற்ற முடியுங்கிறத நான் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து அதே போல் நீதிமன்றத்தினுடைய விமர்சனத்தை வெளியே பேசக்கூடாது நீதிபதியை. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சண்முகம் சொல்லி ஒரு நபர் நீதி அரசர் இந்த பொறுப்புக்கே லாக்கி இல்லாதவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த நபரை காவல்துறை கைது செய்யலை. இதை வன்மையாக கண்டிக்கிறது. அதாவது இந்துக்களுடைய ஆலயத்தில் மட்டும்தான் அரசாங்கம் இது போல வேலை செய்கிறாங்க. இந்துக்களுடைய வரிப்பணம், அதாவது கோவில் உண்டியில் வரக்கூடிய வரிப்பணத்தை எடுத்து தான் மற்ற மதத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகை பண்றாங்க. ஆனால் இந்துக்களுக்கு நடக்குகின்ற அக்கிரமம் கொடுமையான அக்கிரமம். இது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 100 வருஷமா போராடிட்டு இருக்கிறோம் தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும்னு சொல்லி 35 வருஷம் கடுமையான போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். ஆனா இதுபோல சூழ்நிலையில அரசாங்கம் இந்த மாதிரி விஷயத்துல தலையிட்டு மேல்முறையிடுறாங்க. அதாவது மேல்முறை எப்படி இடுறாங்க? அதாவது ஏற்கனவே நீதியரசர் ஆர்டர் கொடுத்துருக்கிறாரு, இந்த நேரத்துல நீங்க தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா இவங்க மேல்முறையிடும் போது அந்த நம்பரே பதிவாகலை. நம்பரே பதிவாகாத போது காவல்துறை அதை மிகப்பெரிய அளவில் ஒரு பதட்டமான சூழ்நிலையை அங்கே உருவாக்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1000 பேர்த்துக்கு மேலே போலீஸ் அங்கே இறக்கி அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களை எல்லாம் நேற்று தாக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் கண்டனத்துக்கு உண்டான ஒரு விஷயம். இது போல சூழ்நிலை ஒருபோதும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அதாவது முழுக்க முழுக்க நீதிமன்றத்தை நாடிதான் மக்கள் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் அந்த நீதிமன்ற தீர்ப்பைய அரசாங்கம் மதிக்கலைங்கிற போது மக்கள் எப்படி சார் மதிப்பாங்க நீதிமன்ற தீர்ப்பை? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
இல்ல சார், இப்போ அந்த இடத்துல நேத்து பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியரோ இல்ல மற்றவர்கள் யாருமே கிடையாது சார். முழுக்க முழுக்க RSS வாதிகளும் இந்துக்கள் மட்டும்தான் இருக்காங்க. இஸ்லாமியர்களே வந்துட்டு இது எதுவுமே எதிர்ப்பே தெரிவிக்கல அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது இல்ல சார் இங்க?
இல்லை, ஏற்கனவே இவங்க பேசியிருப்பாங்க சார். இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பேசியிருப்பாங்க, இதை நாங்கள் ஏத்தறக்கு விடமாட்டோம், உங்களுக்கு உண்டான சாதகமாக தான் நாங்கள் வேலை செய்வோம், ஒருபோதும் அங்கே இருக்கக்கூடிய நபர்களை வச்சு தீபம் ஏத்துறதுக்கு விட மாட்டாங்கன்னு ஏற்கனவே பேசியிருப்பாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இந்துக்களை நசுக்கணும், இந்துக்களை ஒடுக்கணும், இந்துக்களுடைய வழிபாட்டு தலங்களை ஒடுக்கணும்னு சொல்லிட்டு தான் முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் வேலை செய்து 2026 மக்கள் இதை பாடம் புகட்டுவாங்க சார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா தொடர்ந்து இந்து மக்களை மட்டுமே இந்த அரசாங்கம் நசுக்குகிறது. இதுக்கு நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டத்திலெல்லாம் இந்த கோவிலெல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த முருக பக்தர், ஐயப்பன் பக்தர் நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக வராங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, அந்த திருநீர் கொடுக்குறாங்க கோவிலில், இனிமேல் திருநீர் கொடுக்கக்கூடாது. இந்துக்களுக்கும் சூடு சுரணையெல்லாம் வரணும். அதனால வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த கோவிலெல்லாம் உப்பு கொடுக்கணும். உப்புகளை சாப்பிட்டா மட்டும்தான் சூடு சுரணை வரும். ஒருத்தர் நம்ம வேணும்னு நம்மளை திட்டமிட்டு அடிச்சுட்டே இருக்கிறான். ஆனா எலெக்ஷன் வரும்போது நானும் இந்து தான் சொல்றாங்க. அந்த போக்கு மாறினா மட்டும்தான் சார் இதுக்கு விடுவு கிடைக்கும்.
அறநிலையத்துறை மீது தொடர்ச்சியாக வெறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க தமிழக அரசு சார்பாக. ஆனா அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் நேற்று திருவண்ணாமலை கோவில்லாம் பங்கேற்றிருந்தார்ல சார், அப்படி பார்க்கலாம் இல்லைங்களா? அவரு வந்துட்டு இந்துக்களோட பற்று கொண்டவர் அப்படின்னு.
எங்க சார் பற்று இருக்குது? அதாவது அறநிலைத்துறை தானே நேற்றுக்கு மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஒரு தரப்பினர் திருப்திப்படுத்துறதுக்காக தான் இந்த வேலை இவங்க செய்யறாங்க. திட்டமிட்டு இஸ்லாமியருடைய ஓட்டு வங்கிக்காக இந்த திமுக அரசு செயல்படுது. அதாவது இந்துக்கள் யாரும் ஓட்டு போடலையா? கிறிஸ்துவர்கள் யாரும் ஓட்டு போடலையா? ஆனா இந்துக்களுடைய ஓட்டு வங்கியை மட்டும் வாங்கிட்டு மற்ற மதத்தில் இருக்கிறவங்களுக்கு இவங்க சலுகை பண்றாங்க. நேற்று நடந்திருக்கக்கூடிய 144 தடை உத்தரவு எப்படி சார் போட முடியும்? அதாவது ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு அசம்பவம் நடக்க போகுது அப்படின்னா மட்டும்தான் 144 தடை உத்தரவு போட முடியும். ஒரு இராணுவத்தை கூப்பிட்டு அந்த நீதி அரசர் சொல்றாரு, சிஆர்பி வீரரோட போய் நீங்க வந்து மனுதாரர்கள் வந்து ராமரவிக்குமார் உள்பட அத்தனை பேரும் போய் தீபத்தை ஏத்துங்க, ஒரு 10 பேர் போங்கன்னு சொல்லிட்டு அந்த 10 பேர்த்தினோட பேர் எழுதி கொடுக்குறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அவங்களை தடுத்து நிறுத்தி சிஆர்பி வீரர் உள்பட அந்த மனுதாரர் உள்பட அத்தனை பேர்த்தையும் நாங்க கைது பண்ணுவோம், 144 தடை உத்தரவு போட்டிருக்கிற அப்படிங்கிறாங்க. எப்படி சார் 144 தடை உத்தரவு போட முடியும்? ஒரு நீதியரசர் சொல்லியிருக்கக்கூடிய தீர்ப்புக்கு நிறைவேற்றுவதற்கு 144 தடை உத்தரவு எப்படி செல்லும்? ஒருபோதும் செல்லாது. இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த அரசாங்கமும் 144 தடை உத்தரவு போட்டவங்க அந்த போலீஸ் கமிஷனர் உள்பட அத்தனை பேருமே கோர்ட்ல பதில் சொல்லியே ஆகணும். அதுல எந்த மாற்றுக்கருத்து கிடையாது.
இன்னைக்கு இப்போ விசாரணை நடந்துட்டு இருக்கு, எப்படி சார் வர இருக்கும்னு நினைக்கிறீங்க? எப்படி அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி சார் இருக்க போகுது?
100% முருகமலை முருகனுக்கே சொந்தம். அந்த நீதி அரசர் இன்னைக்கு கொடுப்பாரு பாருங்க தீர்ப்பு. அது நீதி அரசரா நாங்க அவரை பார்க்கல, எங்களுடைய முருகப்பெருமானா நாங்கள் அவரை பார்க்கிறோம். நிச்சயமாக இந்த தீர்ப்பு இந்துக்களுக்கு சாதகமாக தான் வரப்போகுது. நிச்சயமாக தீபம் ஏற்றத்தான் போகிறோம். அதையும் மீறி மேல்முறையீடு போறோம், அதை பண்ற இதை பண்றோம்னு அரசாங்கம் பூச்சாண்டி காட்டிட்டே இருந்தா நிச்சயமாக அயோத்தியில எப்படி கரசேவை சென்று எங்களுடைய ராமர் ஆலயத்தை மீட்டெடுப்போமோ அதே போல எங்களுடைய thiruparankundram மலையை மீட்டெடுப்பதற்காக மக்களை திரட்டி அறப்போராட்டத்தை நடத்துவோம் என்பது இந்த நாட்டில் நான் பதிவு செய்கிறேன்.
மீண்டும் இணைந்து பேசும் தகவல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றி.